Audio Jungle.
வேளாண் மசோதாவை திரும்ப பெற்று விவசாய விரோத போக்கை கைவிட மத்திய அரசுக்கு ஒருங்கிணைந்த மக்கள் கழகம் வலியுறுத்தல். மதுரை கிரைம் பிரான்ச் பகுதியில் ஒருங்கிணைந்த மக்கள் கழகத்தில் மாநில செயற்குழு கூட்டம் தலைவர் ஜவஹர் அலி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் செயலாளர் முகமது பிலால், பொருளாளர் ஹபீப் ரஹ்மான் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அஷ்ரப் அலி, ஷேக் அப்துல்லா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் புதிதாக செயற்குழு உறுப்பினர்களாக சிராஜ் தீன், ஷேக் உஸ்மான் அலி, அகமது ரியாஸ், அன்சர் உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டனர். இக்கூட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆதரவாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. விவசாய பெருங்குடி மக்களுக்கு பல பிரச்சினைகள் இருந்து வந்தாலும் மக்கள் மத்தியில் ஆளும் பாஜக தொடர்ந்து பிரச்சினைகளை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. எனவே வேளாண் மசோதாவை திரும்ப பெற்று விவசாய விரோத போக்கை கைவிட வேண்டும். அமைப்பின் செயல் திட்டமான மார்க் பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு தனி பிரிவு ஏற்படுத்தி சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். இக்கழகத்தின் கொள்கைகளுக்குட்பட்டு அனைத்து சமூக மக்களுக்கும் அதிகமான பலன்களை தரக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள் கொண்ட அரசியல் கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் ஆதரவு தந்து செயல்பட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.